நீங்க கேக்குறதெல்லாம் சரிதான். கவர்மெண்ட் ஜாப் கேட்டீங்க, கவர்மெண்ட் ஜாப் வேலை இருக்கு, சொந்த வீடு இருக்கு, எங்க கிட்ட எல்லாமே இருக்கு, எங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும், நீங்க கேட்ட எல்லாமே இருக்கு. அப்ப ஏன் நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க? ஒரு கார் வாங்கணும், ஆறு லட்சம் செலவு பண்ணி ஆகணும், எல்லாத்துக்கும் இஎம்ஐ போட்டாகணும். இதோட என்ன ப்ரொஃபைல்
பொறுமையா அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்க ஏன் இஎம்ஐ இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினா ஓகேனா, எண்பதாயிரம் இல்ல ஒரு லட்சம் கூட பையன் வாங்குறாங்க. நீங்க எல்என்டில ஒர்க் பண்றாரு, டிப்ளமோ இன்ஜினியர், யாராச்சும் இங்க கட்டிக்க வாங்கலாம்னு கேளுங்க.
போமா, போய் நீ சம்பாரி, புருஷனோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி இஎம்ஐ அடேன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீ இஎம்ஐ இல்லாம ஒரு வீடு வாங்கி வை, என் பொண்ணு வருவா. முன்னால எல்லாம் கவனிச்சோம்னா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பொண்ணு பார்ப்பாங்க, மாப்பிள்ளை வீடு தான் கொஞ்சம் அதிகாரமா அப்படி இருப்பாங்க.
அதானே உலக வழக்கம்.
பெண் வீட்டார் நிறைய கண்டிஷன் போடுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம்.
என்னடா ட்ரெண்டே மாறுது.
My first question, நான் இப்படி ஒரு கண்டிஷனை என் லைஃப்ல ஃபேஸ் பண்ணேன் பெண் வீட்டார்ட்ட இருந்து, அது எனக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு. அது என்ன? அது மட்டும் தான்.
ஆமா, இந்த கேள்வி இப்ப எதுக்கு கேக்குற நீ?
உண்மையா ரொம்ப ஃபீலான விஷயம் என்னன்னா, என் அப்பா வந்து படிச்ச வேலையில இருக்கணும்.
உங்க அப்பா படிச்ச வேலையில இருக்கணும். இதை யார் அந்த வீட்டுல கேக்குறாங்க?
பொண்ணோட அம்மா.
ஐயோ ராமா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே.
ஐடிஎல் தான் ஒர்க் பண்றேன். அந்த எனக்கு வந்து அலைன்ஸ், அந்த பொண்ணு ஐடிஎல் தான் ஒர்க் பண்றாங்க. அவங்க ஃபேமிலியில வந்து மூணு தலைமுறையாவே பொண்ணுங்க வேலைக்கு போறாங்களாம்.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
சோ அதனால அவங்களோட சேலரி அதெல்லாம் அந்த பொண்ணு தான் பாத்துக்கும்.
அதாவது பெண்ணுடைய சம்பாத்தியம் என்பது எங்கள் குடும்பத்துக்கானதுங்கிறாங்க.
ஒன்னும் புரியலையே.
பொண்ணுக்கு சம்மந்தப்பட்டது நீங்க அது தலையிடக்கூடாது.
உங்க சம்பளம் உங்களோடது, அவங்க சம்பளம் அவங்களோடது, அவங்க செலவு அவங்க பாத்துப்பாங்க, அவங்க செலவு நீங்க பாத்துங்க, ஆனா கல்யாணம் பண்ணிக்கங்க.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
பொண்ணு லட்சம் சம்பாதி செலவுலாம் எங்க அப்பா தான் கொடுப்பேன். நான் சொன்னேன், அது உன்னோட இஷ்டம், அது வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து டிமாண்ட், நீங்க போய் ஓகே சொல்லுங்க, அதுக்கப்புறம் நீ பொண்ணு பார்க்காங்க.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா. ஆமா
போதும்.
சொந்த வீட்டுல இருக்கீங்களா?
சொந்த வீட்டுல இருக்கேன். ரெண்டு கார் இருக்கு, ரெண்டு வீடு இருக்கு. வீட்டு வாடகை முப்பதாயிரம் ரூபாய் வரும்.
பிச்சைக்காரன் பிச்சை கேட்டா கூட மோதிரத்தையும் வாட்சி கட்டு கொடுக்குற வள்ளல் பரம்பரை நாங்க.
ஏங்க செம மாப்பிள்ளையா இருக்கீங்களே, ஏங்க ஏன் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகுது? எனக்கு லாஜிக் புரியவே இல்லை.
என்ன ஜம்மீன் அவன நம்பிட்டா அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி.
ஏகப்பட்ட போட்டோ கிடைச்சு, நிறைய போட்டோ கிடைச்சு. எதுக்கு தெரியல, என்னை வந்து ஷூட்டிங் படம் படம் எடுத்து ஹீரோ எடுக்க போறான்னு தெரியல. ஏகப்பட்ட போட்டோ கிடைச்சு.
சரிங்க சரிங்கய்யா சரிங்கய்யா.
சரி, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் சொல்லிட்டு சலிக்காம மனுஷாங்க. எல்லாம் பார்த்துட்டு இல்ல ஏதோ ஒரு மிஸ் ஆகுது, போட்டோ செஞ்சு பேஸ் பேஸ் இல்ல, அதெல்லாம் வேண்டாம்.
சென்னை மாப்பிளை பெங்களூருக்கு மாத்திட்டு வந்தா ஓகே, டெல்லினா not okay, U S U K okay, Madras okay, Chennai Bangalore okay. ஏன்னா ஐடில இருக்கிறதுனால.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
காலேஜ் வந்து படிச்சது வந்து ரெப்யூட்டட் காலேஜா இருக்கணும், நல்ல ஃபேமஸான காலேஜா இருக்கணும்.
ஒரே குழப்பமா இருக்கடா அம்மாவாசை.
பொண்ணு பார்க்க போன இடத்துல என் பொண்ணு ரத்த குரூப் ஓ, உங்க பையனுக்கு ஓ குரூப் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வாரம் போறவங்க ஜெயிங்க. மாதம் மும்மாரி மழை பெஞ்சு செழிப்படைஞ்சு ஊரு விளங்கி.
இந்த இந்த குவாலிட்டிஸ் இருந்தாதான் எங்க வீட்டுக்கு நீங்க பெண் கேட்டே வரலாம். What are that?
அண்ணா, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
முதல்ல ஹாரோஸ்கோப் காம்படிபிலிட்டி இருக்கணும். நாங்க வந்து நீங்க என்னத்தை தான் நீங்க நீங்க லட்சம் லட்சம் சம்பளம் வச்சிருந்தாலும் ஃபர்ஸ்ட் நாங்க அதை தான் பார்ப்போம். ஐம்பதாயிரம் குறைந்தபட்சம் இருக்கு.
யோ யார் யா நீ? மீந்து போன மாவுல செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி இருக்க.
ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினா ஓகேனா, எண்பதாயிரம் இல்ல ஒரு லட்சம் கூட பையன் வாங்குறாங்க. இங்க எல்என்டில ஒர்க் பண்றாரு, டிப்ளமோ இன்ஜினியர், யாராச்சும் இங்க கட்டிக்க வாங்கலாம்னு கேளுங்க.
டிப்ளமா இன்ஜினியர் நல்ல பணம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னா ஓகேயா?
ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க டென்த் படிச்சு முடிச்சிருக்காங்க. சோ அண்ட் சோ வேண்டாம்.
அதெல்லாம் பொய்.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
டிப்ளமா படிச்சா ஒரு டுவெல்த் தான் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்குங்கிறவங்க கை தூக்குங்க. சும்மா கண்ண மூடிட்டு கை தூக்கலாம். இவ்வளவுதான் சார். இல்ல எல்லாமே கை தூக்கிட்டாங்க. இவ்வளவு காண்டா இருக்கு.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
உங்களுக்கு எத்தனை ரிஜெக்ஷன்ஸ் நடந்திருக்கு?
எனக்கு ரொம்ப அதிகம் இல்ல, அப் டு த்ரீ. அந்த த்ரீ ரீசனும் இதுதான்.
ரிஜெக்ஷன். ரிஜெக்ஷனுக்கான காரணம் நீங்க ஷிஃப்ட்ல இருக்கீங்க.
எஸ்.
இத தடுத்து நிறுத்துவீங்களா மாட்டீங்களா?
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
நீங்க எவ்வளவு பொண்ணு பாத்துறீங்க?
நான் ஒரு நாற்பது டு ஐம்பது பொண்ணு பார்த்தேன். நாற்பது டு ஐம்பது பொண்ணு பார்த்தேன்.
நாற்பது டு ஐம்பது பொண்ணு பாத்துறீங்க.
இதே வேலையாத்தான் அலைகிறானா? ஆமா சார், கஷ்டமா இருக்கு
சார். எங்க மாமாக்கு வந்து பொண்ணு பார்க்க போனோம். எங்க மாமா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி, சொந்த வீடு, ஏஜ் வந்து முப்பத்தி ரெண்டு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
ஆனா வந்து பொண்ணு பாக்குறாங்கன்னா ஒரு முப்பது நாற்பது இடம் போகாத இடம் இல்ல, பார்க்காத ஆள் இல்ல, போகாத கோயில் இல்ல. ஆனா பாக்குறவங்க எல்லாம் ரிஜெக்டட் ரிஜெக்டட் தான்.
ஐயா அதுக்கு என்ன என்னப்பா பண்ண சொல்ற?
நாம பார்த்து டிமாண்ட் பண்ண விஷயம் இப்போ வந்து அவங்கள நம்மள டிமாண்ட் பண்றாங்க.
அதுதான் கால மாற்றம்ங்கிறது.
வேணான்னா
இல்ல இதுதான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
நமக்கு அதிர்ச்சியா இருக்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, இதெல்லாம் நாம பண்ணிட்டு இருந்தப்ப இஷ்யூவே இல்ல, அது அப்படித்தான் இருந்துச்சு. அதான் ஒரு மாற்றம் நடக்கும்போது பதட்டம் இருக்கும் நமக்கு, அவ்வளவுதான்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
இப்ப பொண்ணு வீட்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அங்க லாஸ்ட்ல இருக்கிற தேர்ட்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் சொல்றாரு, எனக்கு ரொம்ப காண்டாவுது அப்படின்னு சொல்றாரு.
பிரச்சனை வேணாம்,
சும்மா சேவக உனக்கு தெரியாது.
இதே நீங்க வந்து பொண்ணு வீட்ல வந்துட்டு கேட்கும்போது இத்தனை சவரன் போட்டு தான் ஆகணும், என் பையனுக்கு கார் வாங்கி தரணும், ஸ்கூட்டர் வாங்கி தரணும்,
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே,
அப்புறம் ஆடி மாசத்துக்கு இத்தனை சீர் வைக்கணும் அப்படிலாம் கேட்கும்போது அப்பா உங்களுக்கு காண்டாவல. ஆனா இப்ப வந்து முழிச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
சரிடாக்கு, நீ ரொம்ப கோவமா இருக்க, நான் அப்புறமா வந்து மீட் பண்றேன்.
நீங்க கேக்குறதெல்லாம் சரிதான். கவர்மெண்ட் ஜாப் கேட்டீங்க, கவர்மெண்ட் ஜாப் வேலை இருக்கு, சொந்த வீடு இருக்கு, எங்க கிட்ட எல்லாமே இருக்கு, எங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க கேட்ட எல்லாமே இருக்கு. அப்ப ஏன் நீங்க ரிஜெக்ட் பண்றீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
ஏன் நீங்க பொண்ணு கொடுக்கறதுல நீங்க என்ன வேணா கேட்கணும், நான் கேட்கணுமா?
கண்டிப்பா சார்.
ரொம்ப ஓவராவுல பேசுறாங்க.
சொல்றது கேளுங்க. இருபத்தி ரெண்டு வயசு காலேஜ் முடிக்கிறான், வேலைக்கு எப்ப போறான்? இன்னும் நாலு வருஷம் போறானா? நாலு வருஷம் எவ்வளவு சம்பாதிக்க முடியும்? இருக்கிற கடனோட வாங்கி தான் வீட்டை கட்ட முடியும்.
ஆ சரி, விவரமான பையன் நான் சொல்ல.
ஒரு பைக் வாங்கணும்னா அறுபதாயிரம் செலவு பண்ணி ஆகணும். ஒரு கார் வாங்கணும்னா ஆறு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி ஆகணும். எல்லாத்துக்கும் இஎம்ஐ போட்டாகணும்.
கரெக்ட்.
ஒரு சேலரி எடுக்க மாசம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்குறவனாலும் இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து தான் ஆகணும். அவன் வந்து வந்து திருடிட்டு வர போறது எவனுமே.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
காலேஜ் முடிச்சு அஞ்சு வருஷம் அவனோட ப்ரொஃபைல் செக் பண்ணுங்க முதல்ல. இதோட உங்களுக்கு என்ன ப்ரொஃபைல்?
பொறுமையா அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நீங்க ஏன் இஎம்ஐ இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிறீங்க?
டேய், இப்ப நான் கொலவெறியோட போறேன். போற வேகத்துல இந்த மாமிய கொலையா பண்ணுவேன்டா.
பரம்பரை வீடு கண்டிப்பா இருக்கணும், அதுவும் இண்டிவிஜுவல் இருக்கணும், ஃபிளாட் இருக்கவே கூடாது.
ஓ.
ஃபிளாட்ல லோன் வாங்கி, இப்போ நான் லோன் எடுத்திருக்கேன், இதுக்கப்புறம் வந்து வாங்குற சம்பளத்துல வந்து ஃபுல்லா இருக்க கூடாது.
பொண்ணை நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படியே இருந்துட்டா எங்க குடும்பத்துக்கே ரொம்ப நல்லதுங்க.
அந்த பையன் சம்பாதிச்சு இப்பதான் வீடு கட்டாங்கன்னு சொல்றீங்க, அந்த பொண்ணு அந்த வீட்டோட இஎம்ஐ யார் கட்டுறா? இஎம்ஐ இந்த பையன் தான் கட்டுறானா அப்படி கேட்டாங்க. ஆமான்னு சொன்ன உடனே அப்ப எனக்கு வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
ஏற்கனவே வயசு இவ்வளவு ஆயிடுச்சு, சோ இந்த ரீசன்னால எனக்கு வேணாம்னு சொல்லி ரொம்ப சீப்பா இது பண்றாங்க.
தம்பி, உன் சோக கதையை கேட்டு என் இதயமே கரைஞ்சு போச்சு.
இவங்களோட சொந்த வீட்ல இவங்க இருக்கணும்ன்றதுக்காக கடைசியில என்ன ஆகும்னா வர பொண்ணையும் இவங்க கஷ்டப்படுத்துவாங்க. அந்த பொண்ணுக்கு வேலைக்கு போகணும்னு விருப்பம் இருக்கும், இல்ல போகாம இருக்கணும்னு கூட விருப்பம் இருக்கும்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இஎம்ஐ எனக்கு இருக்கு, சோ நீயும் எனக்காக ஹெல்ப் பண்ணு, நீயும் வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துவாங்க.
ஒன்னு தாலி கட்டிட்டா அது என் ஒய்ஃப், அதுக்கப்புறம் அவங்க கவலைப்பட தேவையில்ல, என் ஒய்ஃப் எப்படி பாத்துக்கணும் எனக்கு தெரியும். பட் இஎம்ஐ கட்டுறது மேனேஜ் பண்றது அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பிளான் இருக்காது.
இது பெண்ணுக்கான காலம் நான் கேட்கிறேன்னு சொன்னீங்க. அப்ப ஆணுக்கான காலத்துல ஆண் கேட்டப்ப ஆண் வேலைக்கு போனான், ரைட்டா?
நீ சொல்றது கரெக்ட் தான்டா.
அப்ப வார்த்தை என்னது? உத்தியோகம் புருஷ லட்சணம். அவன் வேலைக்கு போனா ரெஸ்பான்சிபிலிட்டி அவன் எடுத்துக்கிட்டான், நல்லது கெட்டதுக்கு அவன் தான் போய் நின்னா. இப்ப நீங்க மட்டும் உங்க காலத்துல ஏன் அந்த ரூலுக்கு கீழே வர மாட்டேங்கிறீங்க?
சூப்பர். நம்ம யாருக்கும் பகை இல்லாம போயிருவோம்.
போமா, போய் நீ சம்பாரி, புருஷனோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணி இஎம்ஐ அடேன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீ இஎம்ஐ இல்லாம ஒரு வீடு வாங்கி வை, என் பொண்ணு வருவா.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
அவன் காலத்துல அவன் நியாயமா இருந்தான்ல, உங்க டர்ன் வரப்ப நீங்க நியாயமா இருக்கணும்ல, ஏன் இல்ல?
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்?
ஒரு நிமிஷம் இருங்க. நீ என்ன பண்ற, நான் வீடு கட்டிட்டேன்னு காமிக்கிற, அந்த வீடு வந்து பேங்க்ல கடன் இருக்கும்.
உன்னை எல்லாம் யார் இங்க வர சொன்னா? யார் வர சொன்னா?
என் மகளை நான் கட்டி கொடுத்துட்டு இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என் மக சம்பாத்தியம் பண்ணுவோம். அந்த வீட்டுல வந்து என் உன் பேர்ல இருக்கும், இல்ல உங்க அப்பா பேர்ல அந்த வீடு இருக்கும்.
இந்த தெளிவு உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது.
என் நான் குழந்தைய பெத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அதுக்கப்புறம் உன்னை கட்டி கொடுத்த பிறகு நீ வந்து சொகுசா வாழணும்னு
நாகரிகமா பேச பழகிக்கணும், நான்சென்ஸ்களா.
இப்போ வீடு இருந்தா தான் கல்யாணம்.
ஆமா ஆமா.
அப்படின்னு சொல்றீங்க. இப்ப வீடு இல்லாத என்ன பண்றது?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
வீடு இல்லாதவன் சுயமா சம்பாதிச்ச தன் கால தன் மனைவியை வந்து சொந்த வீட்டுக்குள்ள உட்கார வைக்கிற கெப்பாசிட்டி வளர்த்துட்டு நீ மேரேஜ் பண்ணிக்கோ.
எந்த வேலையும் செஞ்சு பார்த்தா தான் கஷ்டம் தெரியும். இந்த வெட்டி அதிகாரம் வீராப்பு பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம்.
அப்ப பொண்ணை பெத்தவன் வீடு இல்லாதவனு வீடை பொண்ணை கொடுத்துட்டு நடு ரோட்ல வாடகை வீட்டுல லைஃப் ஃபுல்லா இருக்கணுமா?
பேசுவடி, நீ எல்லாம் பேசுவ.
இவர் இவர் மூணு தங்கச்சிக்கு கட்டி கொடுப்பாராம், மூணு தங்கச்சிக்கு பிரசவம் பாப்பாராம். ஏன் நாங்க பார்க்க கூடாதா?
கிளம்பிட்டாயி பர்பி செல்லம் வாங்குற சம்பளத்துக்கு நீ தானே வேலை பாக்குற. கரெக்ட்.
நான் நினைக்கிறது நியாயம் தானே.
மூணு தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மூணு தங்கச்சிக்கு நல்லது கெட்டதெல்லாம் நீங்க பார்த்தப்ப உங்களை நம்பி ஒருத்தி வந்தால, அவங்க நல்லவங்களா இல்லையா?
ஆமா,
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அப்படி ஒருத்தி வரட்டுமேங்கறாங்க.
சரி, என் மகன் அந்த துன்பம் படக்கூடாதுன்றது எனக்கு செல்ஃபிஷ் இருக்கிறது நியாயம் தானே.
இவரோட பெரிய எம்சியாவுல இருக்கு.
அப்ப அந்த இஎம்ஐ அவரே தான் கட்டணும், அவர் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னா.
அது எப்படி நான் மகளை வந்து பெத்து டிகிரி படிக்க.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஆனா ஆணின் வருத்தத்தை நான் முகத்துல பாக்குறேன். ரொம்ப காலத்திற்கு பிறகு இந்த மாதிரி ஷோல தான் இதெல்லாம் ஆச்சரியமா.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா.
ஒரு ஆணுடைய உலகத்தை யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் கூட அத பத்தி எந்த லஜ்ஜையுமே இல்லாம நீங்க பேசணும்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
இங்க பாருங்க, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நம்ம செலக்ட் பண்ற லெவல்ல இருக்கிறப்பவே கல்யாணம் முடிச்சுக்கிறது நல்லது.
ஓ.
அதுக்கப்புறம் அதை தாண்டி நம்மள யாராவது செலக்ட் பண்ண மாட்டாங்களான்னு ஏங்குற நேரம் இருக்கும்.
உண்மை.
அந்த நேரம் வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோம்னா அப்புறம் யாராவது நம்மள கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதுங்கிற லெவல் வந்துரும்.
பாயிண்ட்.